FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தலைவர் முன்னாள் எம்எல்ஏ திரு Thaniyarasu அவர்கள் நம்ம இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம். எப்படி வம்சிக்கு வணக்கம்.
கொங்கு மண்டல அரசியல்ன்றது பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இந்த செங்கோட்டையன் அவர்களுடைய அரசியல் முடிவுகளுக்கு பிறகு இப்போ நீங்க அங்க களத்துல எப்படி சார் இதில் எதிரொலிக்குது?
இல்லை, பொதுவாக ஒரு அரசியல் கட்சி அதனுடைய முன்னணி தலைவர்கள் அவர்களுக்குள்ள கருத்து முரண்பட்டு வெளியேறுவது என்பது உண்மையிலேயே அந்த கட்சிக்கு ஒரு தாக்கத்தை, ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தும். அது ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு அது பல நிலைகளில் பல நெருக்கடிகளை சந்தித்து ஆண்ட ஒரு கட்சி, ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, அது பிரிந்து குறிப்பாக சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ்ன்னு அது படிப்படியாக ஒவ்வொரு ஆளுமைகளும் ஒவ்வொரு பர்சனாலிட்டிஸும் நீங்கள் வந்து வெளியேற வெளியேற அது தேர்தலில் வெற்றியை பாதிக்குது. அது எடப்பாடி அந்த வெற்றியை தொடர்ந்து இழந்து வந்தார். இப்போ கடைசியாக மேற்கு மண்டலத்தில் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து மிக வலிமையாக செல்வாக்கோடு இருந்த 10 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒரு மூத்த தலைமை நிர்வாகி அண்ணன் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேறி இருப்பது, அல்லது எடப்பாடி அவரும் முரண்பட்டு கருத்துக்களை பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருப்பது என்பது ஒரு பெரிய அதிமுகவுக்கு பெரிய வீழ்ச்சி, பெரிய ஒரு வெற்றியை தேக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே தொடர் தோல்வியில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி இந்த அண்ணன் கே செங்கோட்டையனுடைய வெளியேற்றத்தின் வழியாக இன்னும் கூடுதலான சோதனையையும் அது தோல்விக்கான அந்த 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 வடிவம் வலிமை பெற்றிருக்கிறதுங்கிறத நம்ம அவதானிக்கிறோம். களம் அதுதான் இன்னைக்கு பேசுது.
சார், அப்போ எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆனதிலிருந்தே இருக்கிற பர்செப்ஷன் கொங்கு மண்டலத்துல அதிமுக பலமா இருக்கு. இப்போ வெள்ளாள சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் இருக்காரு. ஸோ அந்த பலம் இன்னும் சேர்க்கும் அப்படின்ற மாதிரி உண்மையிலே அதிமுக இன்னும் அதே வலிமையோடு இருக்கா கொங்கு மண்டலத்துல அந்த களத்துல?
இல்லை, ஏன்னா நீங்க புரட்சி தலைவர் காலத்துல மேற்கு மண்டலம் வலிமையா அதிமுக கோட்டையா இருந்துச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல 1-2 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதே அரிது.
ம் ம்
பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 89 தேர்தல் அதுல அவங்க வந்து சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்றது கூட பெருமளவு மேற்கு மண்டலத்துல தான்.
ம் ஆமாம் ஆமாம். அவங்க எதிர்கட்சி தலைவர் ஆனதே கொங்கு மண்டலத்துக்கு.
பிறகு ஆமாம் ஆமாம். அதற்கு பிறகு தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா மரணிக்கிற வரை மேற்கு மண்டலம் கோட்டையாகவே தான் இருந்துச்சு.
ம்.
சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற எல்லா சமூகம், கொங்கு வேளாண் சமூகமோ, அருந்ததியர் சமூகமோ, செட்டியார், முதலியார், நாடார், எல்லா பிரிவு மக்களும், இன்னும் சொல்ல போனால் சில இஸ்லாமிய கிறிஸ்துவ அமைப்புகள் கூட சமூகம் கூட பெருமளவு அதிமுக.
இல்லை, என்ன கொங்கு மண்டலத்து சிறப்பு என்ன, இப்போ வட மாவட்டத்துல கூட இரண்டு சமூகங்களோட ஒரு சில மோதல்கள் இருக்கும்.
ஆமாம், சமூக மோதல் இருக்கும், பதட்டம் இருக்கும், ஒரு அமைதியான இடம்.
தென் மாவட்டங்களுக்கு. ஆனால் கொங்கு மண்டலங்கள எல்லாரும் ஒற்றுமையா. ஆ
கரெக்டாக சரியாக சொன்னீங்க. அதான் நீங்கள் ஒரு மூத்த சமூக அவதானியாக இருந்து ஊடகத்துறையில் இருக்கீங்க, சமூகத்தை விரிவான பார்வையில் பார்க்கறதுனால அந்த பார்வை சரிதான். ஐரோப்பாவில் நீங்கள் என்ன ஒரு அமைதி இருக்குமோ, என்ன அங்கே வளம் இருக்குமோ அது தமிழ்நாட்டில், இந்தியாவில், குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் இருக்கும். அங்கே விவசாயம் செழித்து வளர்ந்துருக்கு, மனித வளம் இருக்கும், சாதி மத மோதல் இருக்காது, ஏராளமான கல்வி கற்று பல வெளிநாடுகளில் ஏராளமான தொழில்நுட்ப இந்த ஐடிங்கிற நம்ம இந்த தொழில்நுட்ப தொழில் துறையிலெல்லாம் பெருமளவு இருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி அங்கே கல்லூரிகள், மருத்துவமனைகள், கோவை தான் இன்னைக்கு நீங்கள் ஆசியாவிலேயே மிக முக்கியமான மருத்துவமனைகள், ஆசியாவிலேயே புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், இதெல்லாம் அங்கே வலிமையாக இருக்கிறதுனால மேற்கு மண்டலம் ஒரு வலிமையான இடம் தான்.
ம்
அதே மாதிரி அரசியல்லையும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த இடம் தான் அது. அப்படிப்பட்ட இடத்துல அதிமுக புரட்சித்தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு மறைவு வரைக்கும் இருந்த அந்த செல்வாக்கு, மறைவுக்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரியே அந்த மேற்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு விவசாய குடியை சார்ந்த ஒரு வேளாண் குடியை சார்ந்த எடப்பாடியார் அந்த பொறுப்புக்கு ஒரு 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 நெருக்கடியான நேரத்தில் வர்றாரு. சின்னம்மா அந்த பதவி தர்றாங்க.
ம்
அதற்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரி மேற்கு மண்டலத்தில் ஓரளவு கொங்கு வேளாள கவுண்டர்களும் 10.5 கொடுத்ததுனால வன்னியர் சமூகமும் இன்ன பிற சமூகத்தின் கூட கூட பெரிய பகை இல்லாம எடப்பாடி மேல ஒரு ஆட்சி இருக்கிற வரை அது ஒரு ஒரு பாசிட்டிவான நம்ம மண்டலத்தை சார்ந்தவர், நம்ம பகுதியை சார்ந்தவர்ங்கிறது கூடுதல் பலமும் அவருக்கு வந்தது உண்மைதான்.
ம் ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் நாங்கள் 2021 இன்னைக்கு இருக்கிற 66 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவராக நீடிப்பதற்கு மிக மிக வலிமை சேர்த்தது மேற்கு மண்டலம் தான்.
ம் நிச்சயமா 41 சீட் அங்க இருந்து.
இப்ப அந்த 66ல கிட்டத்தட்ட ஆமா 40ல இருந்து 45 இடங்கள் மேற்கு மண்டலத்தை சார்ந்தது தான்.
ம்
நீங்க ஆனா இந்த 45 இடங்கள்ல 2021 இருந்த நிலைமை, ஓபிஎஸ் வெளியேறாரு.
ம்
2021 ஓபிஎஸ் வெளியேறாரு.
ம்
நடந்த எல்லா தேர்தலிலையும் தோற்கிறார்.
ம்
அப்ப நீங்க 21 ஆட்சியை இழந்த எடப்பாடி, அதற்கு பிறகு நடக்கிற தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியை தழுவிய எடப்பாடி, ஓபிஎஸ் வெளியேறுகிறார்.
ம்
படிப்படியா படிப்படியா அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், கட்சிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, அவருடைய தலைமையை நிறைய மதித்து அவருடைய கருத்தியல் அல்லது அவருடைய அரசியல் பயணம் ஒரு திராவிட கருத்தியல், ஒரு சித்தாந்த பார்வையில் பயணிக்காம முழுக்க முழுக்க பாஜகவின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறார் எடப்பாடி, கட்டுப்பாட்டுக்குள் அதிமுக அப்படிங்கிற இந்த பரவலான செய்தி கடைசி மனிதன் வரைக்கும் போய் சேர்ந்ததனுடைய விளைவு, பாஜகவோடு அவர் வைத்திருந்த உறவால் சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இஸ்லாமிய மக்கள் அல்லது ஒரு பிரிவு, ஒரு முற்பட்ட வகுப்பை சார்ந்தவர் ஒருவர் கட்சிக்கு தலைமை ஏற்கிறார் என்பதனாலேயே இன்னும் பாதிக்கப்பட்ட சமூகங்கள், பட்டியல் சமூகம்னா ஒரு சந்தேக பார்வையே அது தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ அது பரப்பப்பட்டு அதுவும் இவர் மேல ஒரு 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 முற்போக்கு, அதாவது முன்னேறிய வகுப்பை சார்ந்தவர் இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது இதுல எதிர்காலத்தில் ஆபத்து வர்றாங்க என்ன சந்தேகம் வந்து அந்த பட்டியல் சமூகமும் இப்போ வெளியேறி இருக்காங்க அதிமுக விட்டு.
ம் ம்
கொங்கு வேளாளர் சமூகம் மட்டும்தான், ஏனைய சமூகங்களெல்லாம் எடப்பாடியை படிப்படியாக படிப்படியாக சந்தேக அல்லது அதனுடைய தோல்வியை ஒரு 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 பாசிட்டிவாக பார்க்குற பார்வை மாறி நெகட்டிவாக பார்க்குறாங்க. அது இப்போ பெரிய அளவில் வீழ்ச்சி. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய கோட்பாட்டு எதிரி பாஜக அண்ணாமலை 4,50,000 ஓட்டு வாங்குறாரு கோவையில். 10 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த 10க்கு 10 இடங்களை பெற்ற எஸ்பி வேலுமணி இருக்கிற கோவை நாடாளுமன்ற தொகுதியிலேயே அதிமுக டெபாசிட் வாங்குறதுக்கே ஒரு 8,000 ஓட்டு தான் கூடுதலாக வாங்கினாங்க. டெபாசிட் வாங்குறதுக்கே வெறும் 1,50,000 ஓட்டு வாங்கி மிகப்பெரிய வீழ்ச்சியை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி சந்திச்சார்.
ம்.
அது வரைக்கும் ஓபிஎஸ்ஐ சுமந்து நான் தன்னிச்சையா முடிவெடுக்க முடியலன்னு சொல்லி அந்த தோல்விக்கெல்லாம் அவரையும் காரணமாக வைத்திருந்த எடப்பாடியால 2024 தனித்து ஒரு கட்சி கூட்டணியை அமைத்து 2024 சுயமாக தானே எல்லா முடிவுகளையும் எடுத்து களத்துக்கு போன எடப்பாடியால வெற்றி வர முடியல.
ம். ம்.
13 இடங்கள்ல இரண்டாவது இடம் வைப்பு தொலை இழப்பு, நாம் தமிழர் இடத்துல கன்னியாகுமரியில 4வது இடம் 5வது இடமெல்லாம் போறதுங்கிறது வீழ்ச்சியினுடைய உச்சத்தில் எடப்பாடி இருக்கிறார்.
ம்.
ஆகவே கொங்கு மண்டலத்திலையும் அந்த வீழ்ச்சி நாடு முழுக்க அவர் சந்தித்து வருகிற அந்த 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 வீழ்ச்சியினுடைய தாக்கம் கொங்கு மண்டலத்தையும் தாக்கி இருக்கிறது. ஆகவே இதே நிலை நீடிக்குமானால் எடப்பாடி 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் இந்த வீழ்ச்சியை தான் அவர் வந்து இந்த வீழ்ச்சியிலிருந்து மீள முடியாது. மீள்வதற்கான மீட்டுருவதற்கான எந்த ஆய்வையோ எந்த ஆலோசனைகளையோ எந்த மாறுதலையோ எடப்பாடி இது வரைக்கும் செய்யலை. ஆகவே எடப்பாடியினுடைய இந்த பிடிவாத போக்கு, இந்த அரசியல் அணுகுமுறை, பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டு பாஜகவுக்கு முன்மொழிவதையெல்லாம் வழிமொழிந்து ஒன்றிய பாஜகவினுடைய இந்த மக்கள் விரோத இந்த தத்துவ விரோத நடவடிக்கைகளுக்கு அவரும் துணை போவதால தமிழ்நாட்டு மக்களிலிருந்து எடப்பாடியார் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அது மேற்கு மண்டலத்திலும் அந்த தாக்கம் இப்பொழுது வேகமாக பரவி வருகிறதால் கோட்டை என்று கருதப்பட்ட மேற்கு மண்டலத்திலும் 2026 சரிவை சந்திப்பார் எடப்பாடி.
பொதுவா ஒரு சமூகத்திலிருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆகும்போது அந்த சமூக மக்கள் வந்து பெரிய அளவுக்கு நம்மால ஒருத்தர் முதலமைச்சர் இருக்காருன்ற பெரிய அளவுக்கு திரள்வாங்க. ஆனா இப்போ கொங்குர வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை பொறுத்தவரை இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தரப்பு அண்ணாமலைக்கு ஆதரவாக பாஜக நோக்கி போறாங்க, ஒரு தரப்பு அதிமுக இருக்காங்க, அப்புறமா செந்தில் பாலாஜி மூலியமா இங்கே வராங்க, ப்ளஸ் நீங்க ஈஸ்வரன் போன்றவங்கெல்லாம் ஒரு அமைப்பா செயல்படுத்திட்டு வரீங்க. ஸோ இந்த ஒரு அந்த சமூகத்துக்குள்ளே ஒரு அரசியல் ஒற்றுமை இல்லைன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. இத்தனைக்கும் ஒரு வெள்ளாள கவுண்டர் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தோம்.
சிறப்பான கேள்வி வினா. வெள்ளாள கவுண்டரை பொறுத்த வரைக்கும் அரசியல் வேட்கை இல்லாத ஒரு சமூகம், அரசியலில் பயிற்சி இல்லாத ஒரு சமூகம், தன் மண்ணை தன் மாநிலத்தை ஆள்வது குறித்து எந்த புரிதலும் இல்லாத சாதாரண ஒரு உழைக்கின்ற ஒரு பிழைப்புவாத சமூகம் தான்.
ம். ம்.
அது எந்த காலத்திலும் ஆட்சி அதிகாரத்தை நுகர்ந்திராத ஒரு சமூகம், ஆட்சி அதிகாரம் என்கின்ற வார்த்தையையே பயன்படுத்தாத சமூகம், அடிமைகளாக வாழ்ந்து உழைத்து வாழ்ந்து யார் ஏமாற்றினாலும் எல்லா வகையான மோசடிகளுக்கும் சதிக்கும் இரையாகிற ஒரு சமூகம். ஆனால் இரையாவதே தெரியாமல் அத்தனைக்கும் இறைவனே பொறுப்பு, சோதிடம், சாதகம், சடங்கு, சம்பிரதாயம், இறை, இதுதான் நம்முடைய வாழ்க்கை என்று கருதுகிற ஒரு அரசியல் விழிப்புணர்வு இல்லாத ஒரு மூட சமூகம்.
ஆனால் குடும்பம் குடும்பமாய் உழைப்பதில் உலகத்திலேயே ஒரு முதன்மையான சமூகம். இத்தனை உழைப்புக்கு பிறகும் இந்த உழைப்பை யார் சுரண்டுகிறார்கள் என்றோ, இந்த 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 நாடு எந்த அரசியலில் இது ஆட்சி செய்யப்படுகிறது என்பது குறித்து எந்த புரிதலும் ஒரு விழுக்காடு இல்லாத ஒரு சமூகம். ஆகவே இப்படிப்பட்ட சமூகத்துக்கு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் வரை துவக்கப்பட்ட பிறகு, அரசியல் கருத்து விதைக்கப்பட்ட பிறகு, நீங்க சொன்ன ஈஸ்வரன் என்னுடைய தத்துவ பாசறையிலிருந்து கருத்து பரப்புரையிலிருந்து இந்த பற்றுறுதியோடு அல்லது இந்த ஆர்வத்தை தூண்டியதனுடைய விளைவாக அரசியலுக்கு வந்த ஈஸ்வரன். நான் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் களத்துல நின்ற பிறகு நீங்க சொன்ன அண்ணாமலை அரசியலில் வெளியே வர்றார். நான் அரசியலுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு பிறகு யார் என்றே கண்ணுக்கு தெரியாத எடப்பாடி, இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்றே தெரியாத எடப்பாடி 2014 தனியரசு பச்சை சேப்பு துண்டோட சட்டமன்றத்திற்குள்ள 2011 கொங்கு இளைஞர் பேரவை வந்ததுக்கு பிறகு எடப்பாடி முதலமைச்சருக்கான அந்த வடிவம் கிடைக்கிறது, அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது. அது ஒரு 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 சமூகம், அரசியல் சமூகமா அந்த பார்வையை யார் அந்த பார்வையை ஈர்த்ததுன்னா தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் களத்தில் தியாகம் செய்து தனியரசு உள்ளிட்ட பல வழக்குகளை சந்தித்து, சிறையை சந்தித்து, பல்வேறு அரசியல் சமர் போர்களை சந்தித்து, பல்வேறு போராட்டங்கள்ல ரத்தமும் வியர்வையும் சிறையும் சித்திரவதைக்கு பிறகு நீங்க சொன்ன இந்த அண்ணாமலை, எடப்பாடி, ஈஸ்வரன்லாம் வந்திருக்காங்க.
ம்
இதுக்கு முன்னால யாருமே கொங்கு வேளாளர் கவுண்டர்ல அரசியலே இருக்க மாட்டாங்க.
ம்
மேற்கு மண்டலத்துல மாவட்ட செயலாளராக கூட எந்த கட்சியிலையும் கொங்கு வேளாளர் கவுண்டர் இருக்க மாட்டாங்க. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இல்லை. அதையெல்லாம் சொன்னது தனியரசு. அது ஆகவே இவர்களுக்குள்ள நீங்க வந்து இது நம்முடைய மண்டலம் அல்லது நம்முடைய ஓர்மை, இதுல நமக்குள்ள என்ன பிரிவுங்கிறத பத்தியெல்லாம் எதுவும் தெரியாது. அண்ணாமலைக்கும் தெரியாது. அண்ணாமலையெல்லாம் இப்போ அது வடநாட்டில் இருக்கிற ஒரு பாசிச மதம் சார்ந்த ஒரு இயக்கத்தில் இணைந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அமைதியை சீர்குலைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த முற்போக்கு, சமத்துவம், சமூக நீதி அரசியலுக்கு எதிராக வடநாட்டினுடைய கைப்பாவையாக, அவர்களுடைய ஏவு கருவியாக தமிழ்நாட்டை சிதைப்பதற்கு பாஜகவினுடைய ஒரு கருவியாக, ஆளாக அண்ணாமலை களத்துக்கு வருகிறார். எடப்பாடியும் மத்தியில் ஆளுகிற ஒரு அரசின் கட்சி தயவுக்காக, நான் சொன்ன அந்த பிழைப்புவாத அரசியல் தவிர தத்துவ அரசியல் இல்லாத எடப்பாடி அவர்களால் அவருடைய தயவில் இந்த கட்சியை நடத்துவது, இந்த பதவியை பராமரிப்பது, இதன் மூலமாக அரசியலில் சில ஆதாயங்களை பெறுவதை தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை.
ம்
அப்ப அண்ணாமலைக்கும் எந்த தத்துவமும் இல்லை. ஏன்னா அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர், அந்த மண்ணை சார்ந்தவர். அவர் ஒரு தத்துவ கொள்கை வேட்கை இல்லாத ஒரு பிழைப்புவாத சாதாரண மனிதர் தான் அவர்.
ம்
ஏன்னா அவருடைய ரத்தம் DNA அப்படி. அதே மாதிரி தான் எடப்பாடி.
அப்ப அதே மாதிரி தான் ஈஸ்வரன். இப்போ ஈஸ்வரன் எங்கிருந்து வந்தாரு? அவருக்கு எந்த அரசியலும் தெரியாது. எந்த அரசியலிலும் பற்றுறுதி இல்லாமல் 50 ஆண்டு காலம் இருந்த ஒரு ஈஸ்வரனை ஒரு சமுதாயத்துல ஒரு செயற்கையா ஒரு மேடையில ஒரு சில முழக்கங்களை, அது நான் வைத்த முழக்கத்தை அது ஒரு சமூகத்திற்காக செயற்கையாக போலியாக அப்பாவி பாமர மக்களை அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கி ஒரு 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 கூட்டத்தை கூட்டி அரசின் உளவு பிரிவின் பின்னணியோடு பாஜகவின் பின்னணியோடு இயங்கி தாமரை சின்னத்திலேயே நின்று இப்ப திமுக அணியில வந்திருக்கார். போனா திமுக அணியில நான் இல்லாததுனால தளபதி அழைத்து 2021 நான் அவர்களோடு இணைந்து பணியாற்றுவதில் ஒரு தயக்கம் இருந்த சூழ்நிலையில ஈஸ்வரன் போனார். இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். ஆகவே எந்த கொள்கை உறுதியோ அரசியல் வேட்கையோ இல்லாத ஈஸ்வரனோ எடப்பாடியோ அண்ணாமலையோ நான் சொன்ன அந்த டிஎன்ஏல இன்னும் டிராவல் பண்றாங்க.
ம்
தனியரசுக்குன்னு ஒரு தனியரசு ஒரு ஒரு உலகத்துல வித்தியாசமான ஒரு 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 அரசியலை நான் உலகத்துக்கு என்னுடைய வரலாறு அப்படி காட்டுச்சு. ஆகவே நான் ஒரு தமிழ் தேசிய இந்த மண்ணை நேசித்து, மொழியை நேசித்து, இனத்தை நேசித்து, பகுத்தறிவு கருத்தில் மக்கள் அறிவு வெளிச்சத்தை பெறுவதற்காக சாதி மதங்களை கடந்து சர்வாதிகாரத்தை ஒழித்து ஜனநாயகத்தை, சுதந்திரத்தை, மக்களாட்சியை, தனிமனித உரிமையை பாதுகாப்பதற்காக களத்துக்கு தன்னியல்பாக வந்த தனியரசு. ஆகவே தனியரசுவால் அடையாளம் காணப்பட்டவங்க தான் இந்த பர்சனாலிட்டிஸ் நீங்க சொல்றவங்களாம்.
ம்
ஆகவே இந்த கருத்தியல் பற்றுறுதி என்பது அவர்களுடைய பாரம்பரியத்திலேயே இல்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அந்த அடிமை உடம்பு ரத்தம் ஓடுகிற அவர்களால் இந்த கருத்தியல் சார்ந்த ஓர்மையை அவர்களிடம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே அதுல நீங்க இன்னொரு ஆளை நீ சொல், இப்ப இந்த 2-3 நாட்களுக்கு முன்பு கூட நகமும் சதையுமாக இருந்த எடப்பாடியும் செங்கோட்டையும் கூட வெளியேறாங்க.
ம்
ஏன்னா நீங்க சொன்னீங்களா இந்த ஒற்றுமை இல்லைன்னு, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க.
ம் எடப்பாடி அரசியலுக்கு கொண்டு வந்தே செங்கோட்டையன் தான் சொல்றேன்.
செங்கோட்டையன் தான் ஒரே ஊருக்காரங்க, ஒரே உறவுக்காரங்க, ஒரு பக்கத்து கிராமத்துக்காரங்க. இத்தனை ஆண்டு காலம் பயணிச்சாங்க. யாருடைய தலைமையில? அம்மா என்கின்ற இந்த மண்ணை அல்லது இந்த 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 டிஎன்ஏவிலிருந்து வேறுபட்ட ஆட்சி அதிகாரத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மானுட சமூகத்தை மந்தைகளைப் போல மேய்க்கின்ற ஆற்றல் பெற்ற ஒரு சமூகத்திலிருந்து தான் அவங்க இந்த இந்த காட்டு கூட்டத்தை பராமரிக்கிறாங்க. அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக இருந்து கோடிக்கணக்கான இந்த ஆதிவாசிகளை, மூடர்களை, காட்டு கூட்டத்தை, இந்த மனித கூட்டத்தை மேய்ப்பதற்கு அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்ஸ் இருந்துச்சு. அவங்களுக்குன்னா அந்த டிஎன்ஏ வெளியே இருக்கு. ஆகவே அவர்கள்கிட்ட கட்டுப்பட்டு இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க. தனித்த எடப்பாடியாவும் அண்ணன் KS உடைய இணைந்து பயணிக்க முடியலன்னா இந்த ரத்தம் அப்படி ரத்தம். ஆகவே இன்னைக்கு அவங்களும் வெளியேறாங்க. ஆகவே இந்த ஒற்றுமை இல்லாம சிதறுவது என்பது நீங்க சொன்ன மாதிரியே அது அதிமுக என்கின்ற ஒரு கட்சிக்கு தாழ்வு. அது அது அதிமுக என்கின்ற கட்சி தன்னுடைய சித்தாந்த வலிமையை இழந்து பாஜகவினுடைய வடநாட்டு கருவியாக அது மாறி போகிறது என்பது தமிழ் மண்ணுக்கு இன்னும் மிகப்பெரிய இழப்பு.
அதுக்கு துணை போகிறார் எடப்பாடி, அதற்கு துணை போகிறார் அண்ணாமலை, அதற்கு துணை போகிறார் கே செங்கோட்டையன், அதற்கு துணை போகிறார் ஈஸ்வரன். நான் சொல்ற இந்த 4 பேருமே பாஜகவின் கருத்தியலுக்கு, கொள்கைக்கு அல்லது அவருடைய சித்தாந்தத்துக்கு, தமிழ் மண்ணுக்கு எதிரான சித்தாந்தத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, காட்டி கொடுக்கிற ஒரு பிழைப்புவாத அரசியல்வாதிகளாக இருக்கிறார். அதுதான் இப்ப நீங்க நம்ம எதிர்பார்க்கிற ஒரு ஒரு தியாக செறி போட்டு இந்த மண்ணை, இனத்தை, மொழியை நேசித்து நமக்கான அரசியலை உருவாக்குவதற்கு நான் தனியரசு பாடுபடுறேன், போராடுறேன். ஆனா அவங்களுக்கு அந்த அக்கறை இல்லை,
இல்லை, எனக்கு என்னன்னா இப்போ பொதுவாக எடப்பாடியார் மீது ஒரு விமர்சனம் இருக்கும்போதுன்னா முக்குலத்தோர் சமூகத்துக்கு துரோகம் பண்ணியிருக்காருன்ட்டு அந்த மாதிரி கருத்துக்கள் வரும்போது இங்கிருந்து யாருமே அதுக்கு இது ரியாக்டே பண்ணல, அமைதியாகவே இருந்து எடுத்திருக்காங்க. அப்போனா அவருக்கு அந்த ஆதரவு களத்துல இல்லைன்னு அர்த்தமா?
வரவே இல்லை. இப்போ தனியரசு இல்லைன்னா அவங்க யார் ஆதரிப்பா? இப்போ எனக்கு தெரியாத புரட்சி தலைவி அம்மா நான் மேற்கு மண்டலத்தில் ஒரு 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 கருத்தியல் தத்துவ அரசியல்வாதி தனியரசு அப்படின்னு அம்மாவுக்கு தெரியும்.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரும்பு பெண்மணி, உலக அரசியலை கரைத்து குடித்த மிகப்பெரிய அரசியல் சமூக விஞ்ஞானி புரட்சி தலைவி அம்மா, அதிமுகவின் பொதுச் செயலாளர். நீங்க சொன்ன 2011 தனியரசு சட்டமன்ற உறுப்பினரா அவர் விரும்பி அழைத்து ஒரு தொகுதியை தந்து, கேட்ட தொகுதியை தந்து வெற்றி பெற செய்து தன்னுடைய அணியில், தன்னுடைய படை களத்தில் முதன்மையான இடத்துல அம்மா தனியரசு வைக்கிறாங்க. அம்மா மரணிக்கிற வரை தோல்வி என்பதை அவர்கள் கண்ணு கட்டிய தூரத்திற்கு இல்லாமல் வெற்றியை மட்டுமே நுகர்வதற்கு எவ்வளவோ பேர் உழைத்ததில் தனியரசும் முதன்மையானவர். அப்படி பல பேர் அந்த அம்மாவின் படைப்பிரிவிலிருந்து வெற்றியை யாரெல்லாம் குவிப்பதற்கு காரணமாக இருந்தார்களோ, எடப்பாடியோட அந்த ஒரே ஒரு தளபதியோ அல்லது ஒரு நிர்வாகிகளோ ஒரு படை வீரனோ படை தளபதியோ இல்லை. எப்படி எடப்பாடியால் வெற்றி வர முடியும்? அதுதான் அம்மாவுக்கும் எடப்பாடிக்குள்ள வித்தியாசம். ஆகவே எடப்பாடி இப்ப நீங்க மற்றவர்கள் விமர்சிக்கிறாங்க, இப்ப முக்குலத்து சமூகத்திற்கு துரோகம் அளித்தவர், 10.5 இட ஒதுக்கீடை கொடுத்து செயற்கையாக போலியாக சரியான ஆதாரம் இல்லாமல் கொடுத்து தேர்தலில் வாக்குகளை பெற்று 66 சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெறுவதற்கு செயற்கையாக போலியாக ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொண்டு அது சட்டப்படி இப்பொழுது 10 புள்ளையும் அனுபவிக்க முடியாத நிலையில் இருக்கிற வன்னியர் சமூகத்தையும் ஏமாற்றியதாகவும் ஒரு தோற்றம் பேசப்படுகிறது. பட்டியல் சமூகம் அப்படி விமர்சிக்கிறாங்க, பல சமூகங்கள் விமர்சிக்கிறாங்க. பாஜகவோடு கரம் பற்றியதால் இஸ்லாமிய கிறிஸ்துவ சமூகமும் எடப்பாடியை புறக்கணிக்கிறாங்க. இவைகளிலிருந்து மீள்வதற்கு எந்த அறிவியல் சார்ந்த அறிவு சார்ந்த கருத்தியலை ஆய்வை அல்லது யாரோடும் அவர் கலந்து பேசியதாக இன்னைக்கு வரைக்கும் செய்தி இல்லை. ஆகவே அரசியலில் அதாவது முடியளவும் சிந்திக்காத ஒருவர் மிகப்பெரிய மக்கள் பேர் இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்து அதனுடைய கட்டுமானம் அதனுடைய நிறுவனம் வலிமையானது என்பதனால் நிற்கிறார்.
வெற்றி வர முடியல. பல முறை நம்ம நேராகவும் பல்வேறு ஆளுமைகள் வழியாகவும் ஊடக வழியாகவும் வலியுறுத்திய பிறகு கூட அது குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன், 2001லேருந்து 5 வரைக்கும் பேசுகிறேன்னா ஒவ்வொரு என்னுடைய பொதுக்கூட்டத்தையும் என்னுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் அன்னைக்கு ஆட்சியாளராக இருந்தவங்க அவதானிச்சுட்டு ஒரே ஒரு ரூபாய்க்கு ஒரு பேப்பரில் ஒரு வெள்ளை துண்டுல நகல் ஜெராக்ஸ் தமிழக அரசே காவல்துறையே சோன் சோ XRY அப்படின்னு ஒரு டிமாண்டு நீங்கள் கோரிக்கை வச்சீங்கன்னா, நான் எங்கேயாவது ஒரு குக்கிராமத்தில் ஒரு கழிவறையில் கொண்டுட்டு போய் அந்த ஒரு ரூபாய்க்கு துண்டரை தமிழக அரசே காவல்துறையன்னா அந்த அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்ட காலம் எனக்கு அணுவணுவாக தெரியும்.
ம்
அப்படி ஒரு நிர்வாகம் இருந்துச்சு. நான் உலகத்தில் அப்படி ஒரு நிர்வாகத்தை பார்த்ததே இல்லை. அது அம்மா காலத்தில் பார்த்துருக்கேன், கலைஞர் காலத்தில் பார்த்துருக்கேன், அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் பார்த்துருக்கேன். இப்பெல்லாம் அப்படி இல்லை. அது என்ன காரணம்னா அந்த அந்த அரசியல், அந்த நுட்பம், அந்த ஆட்சியாளர்கள் இப்போ மண்ணில் இல்லை. அதுதான் இன்னைக்கு விஜய் மாதிரியானவங்கெல்லாம் நிறைய யாராரோ என்னென்னமோ அரசியல்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் போலி, அவதூறு, நாடு ஒரு கட்டுப்பாட்டில் இல்லை, அரசுன்னு ஒன்று வலிமையே இல்லை. ஏதோ அது ஒரு தன்னியல்பா ஒரு ஒரு பள்ளத்தை நோக்கி நீர் பாய்வதை போல இருக்கு. தன்னியல்பா நடக்குது அரசு. அரசு யாராலோ சரியா நடத்தணும்னு இல்லை. அரசியல் கட்சி எப்படி இயக்கப்படுதுன்னா இல்லை. மக்கள் அப்படிப்பட்ட அரசை விரும்புகிறார்கள் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் உணவு பசிக்கு மிஞ்சிய உணவை உட்கொள்ளுகிற தமிழ்நாடு தன்னுடைய பசிக்கு மிஞ்சிய உணவை உட்கொண்டு கொழுப்பை கரைப்பதற்கு முதல்ல சத்துள்ள உணவு உட்கொள்ள சொல்லி மருத்துவர்கள் சீட்டெழுதி தருவாங்க. எனக்கு தெரியும், நானே போயிருக்கேன், எனக்கே அப்படி சொல்லியிருக்காங்க.
ம்
1970லேருந்து 90 வரைக்கும். 90க்கு பிறகு எல்லா மருத்துவர்களுமே தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து உணவை குறைங்க, ரொம்ப கலோரி அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா உழைக்க வேண்டியதில்லை, உணவு மிதமிஞ்சி கிடைக்குது. ஆகவே இவனுக்கு அரசியல் அக்கறை எதுவுமே தேவையில்லை. டெல்லியிலேருந்து வந்து சொன்னா ஓடுறான், வெளிநாட்டிலேருந்து வந்து சொன்னா ஓடுறான். அவனுக்கு சுதந்திரம், மக்களாட்சி, தனி மனித உரிமை, அரசு எதுவுமே தெரியல. ஆகவே நீங்கள் சொல்கிற அண்ணாமலையோ ஈஸ்வரனோ எடப்பாடி இதெல்லாம் தனியரசினுடைய அரசியல் எழுச்சிக்கு பிறகு அந்த தனியரசினுடைய எரிதழலிலிருந்து கிடைத்த அங்கீகாரம் ஒரு வெளிச்சம் தான் அவங்களுக்கு. ஆனால் அவங்க தனியரசை ஏற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மோடியை ஏற்றுக்கொண்டவர்கள் தனியரசு. ஏன்னா அவங்க பெரிய நிறுவனம், அது 100 ஆண்டுகள் ஆண்டே பழக்கப்பட்ட ஒரு உயர் கோட்பாட்டின் அடிமைகளாக வாழ்ந்தவர்கள் மீண்டும் அவர்களிடம் போய் அடிமைகளாக வேலை செய்கிறார்கள். தனியரசு அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் மூடர்களாய் அடிமைகளாக கிடந்த சமூகத்திற்கு அறிவு வெளிச்சத்தை பாய்ச்சி அறிவு விடுதலையை தர்றது, அப்புறம் அரசியல் விடுதலை தருவது, இது தனியரசனுடைய கருத்து. ஆனால் நான் நீங்க சொன்ன எடப்பாடிக்கோ அண்ணாமலைக்கோ ஈஸ்வரனுக்கோ எங்க செங்கோட்டையனுக்கோ இருக்காது. ஆகவே நாங்கள் ஒன்றிணைந்து பயணிக்க முடியல. ஆனால் அங்க பாருங்க, ரொம்ப கவனமா எல்லாரும் மோடி வாழ்கங்கிறாங்க. ஆனா அந்த இடத்துலயாவது ஒன்றாக நின்று மோடி வாழ்கன்னு சொல்லலை.
ம் ம்
தனித்தனியாக போய் 10 மணிக்கு மோடிய அண்ணாமலை பார்த்து வாழ்கன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றாரு. 10:05க்கு எடப்பாடி போய் மோடி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றாரு. 10:10க்கு செங்கோட்டையனையா வாங்கிட்டு வர்றாரு. இன்னொருத்தர் 10:10 10:15க்கு போய் வாங்குவார். இவ்வளோதான். ஆனால் எல்லாருமே இங்கே வந்து மோடி வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதை விட மோசமாக இருக்காங்க. ஆஹா, இவர் வடநாடு வரை சென்று இந்திக்காரர்களிடம் ஆசி பெற்று வந்து விட்டார், ஆகவே நாம் இவர்களுக்கு பரிபூரணமாக அடிமையாக இருப்பதற்கு நாம் தகுதியானவர்கள். அப்போ அவர் வந்து அங்கே நேராக பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டார். இங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிற சாதாரண இந்த காட்டுக்கூட்டம் இவர்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டு அந்த பயணத்தை தொடர்கிறார்கள். அப்போ நீங்கள் முகலாயர்கள் ஆட்சி காலத்தில், கிருஷ்ணதேவராயர் திருமலை மன்னராய காலத்தில் பாளையங்களை உருவாக்கி சமஸ்தானங்களை உருவாக்குவாங்கல்ல, அது மாதிரி இவங்கெல்லாம் பாளையங்கள் அவங்க அந்த பேரரசுகள் சொல்லுகிற உத்தரவை நிறைவேற்றுகிற கிராம ஜமீன்கள் இருப்பாங்கல்ல, அது மாதிரி இவங்கெல்லாம் மோடியினுடைய நாக்பூரினுடைய கிளை அலுவலகமாக ஆளுமைகளாக இவங்கெல்லாம் இருக்கிறது தான் இந்த ஓர்மைக்கு இல்லை. அதுதான் இப்போ. ஆனால் அவங்களுக்கு தெரியும் இந்த 4 ஜமீனும் ஒன்று சேரக்கூடாது. இப்போ நீங்கள் வீரபாண்டி கட்டபொம்மனோ, புதுக்கோட்டை ரகுநாத தொண்டைமானோ, பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டி கட்டபொம்மனோ ஒன்றும் சேர மாட்டாங்க. அது மாதிரி தான் இப்போவும். ஆனாலும் ரெண்டு பேருமே அந்த எட்டப்பன அரண்மனையும் வெள்ளையர்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க, இவர்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காது. அது மாதிரி தான் இப்போ இவர்களெல்லாம் தனித்தனியாக இருந்தாலும் மோடி வாழ்க, அமித்ஷா வாழ்க, பாஜக வாழ்க, இந்தி வாழ்க, தமிழ் ஒழிக, பகுத்தறிவு ஒழிக, மற்ற மூட கருத்திகள் வாழ்க, இதுதான் பாரத கலாச்சாரம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தமிழ் நிலம் மொழி இனம்னா என்னன்னே தெரியாது. பாரதம், இந்து, நம்மளாம் இறைவன் பிள்ளைகள் அப்படிங்கிற மூட கருத்துக்கு பொய் கருத்தை சுமந்து கொண்டு இந்த கருத்தை தன்னுடைய சக மனிதனுக்கு பரப்புவதில் சுகப்பட்டு கிடக்கிற இந்த மூட கூட்டத்துக்கு இந்த மூட தலைவர்களை வச்சு நீங்கள் எப்படி ஒற்றுமைப்படுத்த முடியும்? ஆகவே அந்த நெருக்கடி நீடிக்கிறது. இதில் நம்ம எந்த அளவு நம்ம இதில் மக்களை ஒருங்கிணைத்து எஞ்சி இருக்கிற மக்களையாவது பாதுகாக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து பாடுபடுகிறோம், போராடுகிறோம். அந்த போராட்ட பயணத்தை Thaniyarasu தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தொடர்ந்து நடத்துகிறது.
சார், இறுதியா சார், இப்போ செங்கோட்டையன் தொடர்ந்து இந்த Velumani, Thangamani போன்ற தலைவர்களும் கொஞ்சம் ரிபல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உள்ளுக்குள்ள இருந்து எடப்பாடிக்கு எதிராக கோஷங்கள் இருக்கும்.
பாஜக சொன்னால் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் தங்கமணியோ வேலுமணியோ எடப்பாடியோ அது தனி ஒரு அதிமுக கட்சியே கிடையாது. அது ஒரு பரிவார அமைப்பு இல்லை, பாஜகவுடைய ஒரு கிளை அலுவலகம் தான். நீங்கள் கமலாலயத்தினுடைய கிளை அலுவலகம் தான் ராயப்பேட்டை அதிமுக அலுவலகம். அது வந்து அவங்களுக்கெல்லாம் அந்த சிந்தனையில் என்னன்னே தெரியாது. நீங்கள் ஐயோ கொடுமை. நீங்கள் ஒரு RSS அலுவலகத்தில், RSS கூட்டத்தில் பேரூரில் சைவம் தமிழ் சிவன்னு சொன்ன பேரூர் ஆதி மடத்தில் வந்து அதனுடைய நேர் தத்துவ முரண்முட்டில், அதாவது மார்க்கம் அல்ல, நோ நோ நோ, அதாவது ஆன்மீகத்திலேயே இப்போ சைவம் வைணவம்ங்கிற அந்த அந்த முரணுக்காகவே உருவாக்கப்பட்ட மடத்தில் கூட சைவ மடத்தில் வைதீகம், அது சார்ந்த வேத மதம், அதை பாதுகாக்கிற சனாதனத்தை பாதுகாக்கிற RSS, அந்த RSS கூட்டத்தில் போய் அதனுடைய தலைவர் ஓட்டத்தில் எடப்பாடியுடைய தளபதி வேலுமணியும் பேரூர் ஆதீனத்தில் எங்கள் ஐயா அடிகள் பெருமான் மருதாச்சல அடிகளாரோட இவங்க போய் நிற்கிறாங்க கூட ஒன்றா நிற்கிறாங்க. அப்போ நாக்பூர் வலதுபுறத்தில் ஆன்மீகம் அடிகள், இடதுபுறத்தில் வேலுமணி அதிமுக. இது ஆனால் இது திராவிட இயக்கம், அந்த கட்சிக்கு பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே வேலுமணியோ தங்கமணியோ இவங்க எல்லாருமே இன்னும் நம்ம ஏதாவது இதில் ஒரு புரட்சி ஏற்படுத்துவாங்களான்னு பார்த்தா கட்டாயமாக எடுத்துப்படுத்துவாங்க. அமித்ஷாவிடமிருந்து, மோடியிடமிருந்து, பாஜகவிடமிருந்து கட்டளை வந்தால் கட்டாயமாக இவங்க வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க.
ஓகே சார், எவ்வளோ வந்து என் கேள்வி பதில் ரொம்ப நன்றி சார். Thank you.
மிக்க மகிழ்ச்சி வம்சிக்கு வணக்கம்.